குரும் காஞ்சன புத்தி பூதம் திரிலோகேசனமாய் பிரகஸ்பதியும் தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாம செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவின் சிந்தித்தல் தானே. குருவே சரளாகானாம் லோகினான வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நமகா. ஓம் அறிவுரே போற்றி, ஓம் அறிவிலானே போற்றி, அனல் அறுப்பனே போற்றி, அகந்தளிப்பனே போற்றி, ஆண்மைநாதனே போற்றி, ஆனந்த குருவே போற்றி, மூலப்பொருளே போற்றி, முடிலானே போற்றி, முக்கண்ணனே போற்றி, ஓம் கங்காதரனே போற்றி, குருபரனே போற்றி, சச்சிதானந்தமே போற்றி, சித்தர் குருவே போற்றி, சித்தி அளிப்பனே போற்றி, ஞான விவிக்கும் கைமன் கணவே ஓன் தீர்க்கமானல் போன்ற செத்த விரதம் எழும் பார்ப்பான் சுகராச்சாரி வாத பங்கையுமே போற்றி போற்றி. ஓம் ஞானமுதராய துமே தத்துவாதாய் தன்ன தேவபிரசாதயாத். ஓம் குருதேவாய துமே தேவ வாமரூப மகேஸ்வர புத்தரவிக்கிரமனாய் வாத நமஸ்தே. இந்த கரத்தினை யானை முகத்தினை இந்திரோடும் ஈட்டினை அந்தி மருந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி நான் போற்றுகின்றேனே. ஓ நமோ பகதே எம் கிரீம் கணபதி வசி சுவாஹா. தனம் தரும் கலிதோர் நாளும் தரவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்.
அப்புறம் மணி அடிக்கும் போது போடு. ஆ போடு, இப்போ போடு, இப்போ போடு, போடு, மணிதான்.
அருணாச்சலனே சிவ சிவனே, அண்ணாமலையே ஹரஹரனே, அனல் மாமுகனே சிவ சிவனே, அக்னீஸ்வரனே ஹரஹரனே.
சிவ சிவனே ஹர ஹரனே ஹர ஹர சிவ சிவ சங்கரனே, தென்னாடுடைய சிவ சிவனே எந்நாட்டவர்க்கும் இறையவனே.
அஷ்டலிங்கனே அர்த்தநாரீஷ
சிவ சிவனே, ஹரஹரனே, சிவ சிவனே, ஹரஹரனே, சிவ சிவனே ஹரஹரனே, ஹரஹர சிவ சிவ சங்கரனே, தென்னாடுடைய சிவ சிவனே, என் நாட்டவர்க்கும் இறையவனே.
முக்தி புரீஸ்வர முக்தி அருள்வோனே உண்ணாமுலையாள் கண்ணாரமுதே சோனாச்சலனே ஜோதி வடிவான
சிவ சிவனே, ஹரஹரனே, சிவ சிவனே, ஹரஹரனே, சிவ சிவனே ஹரஹரனே, ஹரஹர சிவ சிவ சங்கரனே, தென்னாடுடைய சிவ சிவனே, என் நாட்டவர்க்கும் இறையவனே.
கிரிவலநாதனே பௌர்ணமி ஒளியே கார்த்திகை தீபமே திரிமூர்த்தி தத்துவமே
சிவ சிவனே, ஹரஹரனே, சிவ சிவனே, ஹரஹரனே, சிவ சிவனே ஹரஹரனே, ஹரஹர சிவ சிவ சங்கரனே, தென்னாடுடைய சிவ சிவனே, என் நாட்டவர்க்கும் இறையவனே.
சித்தர்கள் உருவே.
சிவ சிவனே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.